Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம். மேலே என்ன நடக்கிறது என்று நாம் பார்ப்போம். அரசர் வாய்விட்டு சிரித்தார். பஞ்சவன் மாதேவியே, உன்னை போல ஒரு அற்புதமான பெண்ணை நான் சந்தித்ததே இல்லை. எல்லா விஷயத்தையும் மற்றவர் பார்வையிலிருந்து சிந்திக்க வெகு சில பெண்களுக்கே தெரியும். உனக்கு வெகு அதிகம் தெரிகிறது. உண்மையில் நீ பட்ட மகிஷியாக இருக்க வேண்டியவள் ஏனோ என்று சொல்லி பஞ்சவன்மாதேவி எகிறி அவர் வாய் பொத்தினாள். யாரார் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு இருப்பதுதான் சிறப்பு. நான் பட்ட மகிஷியாக இருந்தால் சட்டென்று தேரேறி இப்படி வர முடியாது. எக்காளம் முழங்க முரசு அதிர யானை மீது உட்கார்ந்து திரை போர்த்தி கொண்டு வர வேண்டும். எனக்கு அந்த வேகம் போதாது. இப்படி குதிரையில் ஏறி மின்னலாய் பறப்பதுதான் என் வாழ்க்கை. நாலா பக்கமும் அரசர் வேலைக்காக அலைவதுதான் என் தொழில் என்று சொல்லி நிறுத்தினாள். உலகத்தில் வேறு என்ன செய்திகள்? சக்கரவர்த்தி குறிப்பாக இந்த முறை அவளுக்கு அருகே போய் நின்று அவள் தலையை தடவி நெற்றியில் முத்தமிட்டு தோளை அணைத்து கொண்டு கேள்வி கேட்டார். வயதாகிவிட்டது என்பது ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். காலா காலத்தில் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெயிலில் அதிகம் இல்லை என்றாலும் இந்த வெட்ட வெளியில் இந்த ஊதக்காற்றில் நீங்கள் நின்று கோயில் பணி செய்வது எனக்கு கவலையாக இருக்கிறது. காலை நேரம் எல்லோரையும் ஒன்று கூட செய்து பேசி வேலைகளை செய்யும்படி அனுப்பினால் போதாதா? நீங்கள் நின்று பார்வையிடத்தான் வேண்டுமா என்ற எண்ணம் வருகிறது. சொன்னால் நீங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டீர்கள். ஏதோ சொல்ல வேண்டியது என் கடமை. உங்கள் உடல் நலம் சோழ தேசத்தின் நலம் என்பதால் உரக்க சொல்கின்றேன். அதிகம் வெளியே அலையாதீர்கள், அதிகம் கண் விழிக்காதீர்கள். இதுதான் என் கோரிக்கை, இதுதான் என்னுடைய செய்தி. பணிவான குரலில் பஞ்சவன் மாதேவி அவரிடம் பேசினாள். பணியின் ஆரம்ப நாட்களில் நான் அருகே இருப்பது நல்லது என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கு உற்சாகம் தரும் என்று நினைக்கின்றேன். மேலும் ராஜராஜ பெருந்தச்சரே நேரடியாக ஈடுபடுவதால் அவரை மட்டும் விட்டுவிட்டு நான் விலகி இருப்பது நல்லதல்ல. என்னுடைய இருப்பு அங்கே ராஜராஜ பெருந்தச்சருக்கு உதவியாக இருக்கும். ஒருவேளை நானே செய்கின்றேன் என்ற கர்வம் அவருக்கு வராமல் தடுக்கவும் கூடும்.
பெருந்தச்சருக்கு அப்படி ஒரு கர்வம் இருக்கிறதா? வியப்போடு பஞ்சவன்மாதேவி கேட்டாள். வரத்தான் செய்யும். சில சமயம் என்னை விட அவரே பெரியவர் என்ற எண்ணமும் எழக்கூடும். அதை நோகாமல் கிள்ளி எறிய வேண்டியது நம்முடைய வேலை. அப்படியா? வியப்பாக இருக்கிறதே. பெருந்தச்சர் அடக்கமானவராயிற்றே. இல்லை, வேலை மிக பெரியது. பாதி செய்யும்போது கொம்புகள் மண்டையிலிருந்து கிளைவிடும். நானல்லவா செய்தேன் என்ற அகங்காரம் முளைத்தெழும். எனவே என் இருப்பு அங்கே மிக முக்கியம். பெருந்தச்சரின் முகத்தில் தோன்றும் கர்வத்தை பார்க்கும்போது எனக்கும் அது வசதியாக இருக்கிறது. என்ன வசதி? இதே விதமான கர்வம் எனக்கும் வரக்கூடும். அந்த கர்வத்தை நான் படக்கூடாது என்ற பய உணர்வு எனக்கும் வரும். இந்த கோயில் எழுப்புவது நானோ, என்னுடன் இருக்கின்ற சத்திரியர்களோ, கல் தச்சர்களோ, அடிமை வீரர்களோ, பொற்கழஞ்சுகளோ கொடுக்கின்ற குறுநில மன்னர்களோ, வைசியர்களோ, தளிச்சேரி பெண்டுகளோ, கருமாரர்களோ, தச்சர்களோ, பொதுமக்களோ இல்லை. சிவனே விரும்பி இப்படி தனக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பிக் கொண்டான் என்றுதான் இங்குள்ள அனைவருக்கும் தோன்ற வேண்டும். இன்று கருவறைக்கான அஸ்திவாரமும் முதல் மண்டபத்திற்கான அஸ்திவாரமும் தோண்டப்பட்டு விட்டன. அங்கிருந்து வாசல் எங்கே இருக்கும் என்று நான் காலால் அளந்து பெருந்தச்சர் குறிப்பிட்ட இடத்திற்கு திரும்பி பார்த்தேன். கோயிலின் பிரம்மாண்டம் என்னை ஆட வைத்து விட்டது. என்னால் பேசவே முடியவில்லை. என் செய்கை எனக்கே வியப்பாக இருக்கிறது. எனக்கேன் இப்படி தோன்றியது, என்ன காரணம் என்று திகைத்து போய் உட்கார்ந்திருக்கின்றேன். இதை செய்வது நானா? என்னுள்ளிருந்து இதை தூண்டியது யார்? எப்பொழுது என்று கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். ராஜேந்திரன் ஏன் கோயில் கட்டுகிறாய் என்று கேட்கிறான். அவனுக்கு என்ன பதில் சொல்வது என்று உள்ளே ஒன்று தோன்றிவிட்டது. அந்த பதில் அவனை சமாதானப்படுத்தும். என்ன பதில்? ஆவலாக பஞ்சவன் மாதேவி கேட்டாள். இப்பொழுது சொல்ல வேண்டாம் என்று இருக்கின்றேன். என் தமக்கை குந்தவை, என் மகன் ராஜேந்திரன், நமது வீட்டு மருமகனார் வந்தியத்தேவர், நீ என் பட்ட மகிஷி, பிரம்மராயர், அவன் மகன் அருண்மொழிபட்டன், ஈசான சிவபண்டிதர், கரூர் தேவர் என்று ஒரு சபை கூடும் அல்லவா? அப்பொழுது நான் ஏன் கோயில் கட்டுகிறேன் என்கிற மிக தெளிவான ஒரு பதிலை அந்த சபை முன்பு நான் சொல்வதாக இருக்கின்றேன்.
என்னிடம் இப்பொழுது சொன்னால் என்ன? இல்லை, எனக்கு இன்னும் அதில் முழுமை வரவில்லை. திரும்ப திரும்ப பல்வேறு கோணங்களில் நான் யோசிக்க ஆரம்பித்து விட்டேன். ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் ஒவ்வொரு பதில் கிடைக்கிறது. அந்த பதில்கள் அனைத்தையும் திரட்டி இதுதான் காரணம் என்று நான் சொல்லுவதற்கு ஆசைப்படுகின்றேன். ஒரு கோயில் கட்ட பல காரணங்கள் இருக்கின்றனவா? ஆமாம், ஒரே ஒரு காரணத்தால் மட்டும் எந்த காரியமும் நடைபெறுவது இல்லை. ஒரு காரியத்தை சுற்றி பல காரணங்கள் இருக்கின்றன என்பதுதான் வாழ்வின் அடிப்படை விதி. அந்த செடி ஏன் தலையசைக்கிறது? காற்று வீசியதால் என்று மட்டுமே பதில் சொல்ல முடியாது. வேர் பூமியில் ஊன்றியிருப்பதால் என்றும் சொல்லலாம். இல்லையெனில் வீசும் காற்றுக்கு அது வேறெங்கோ குப்பையாக போய்விடுமல்லவா? அது தலையசைக்க வேர் காரணம், அந்த வளர்ந்த தண்டு காரணம் என்று சொல்லலாம். அந்த தண்டு முழுவதும் நீரால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அந்த தண்டில் பச்சையம் நன்றாக பதிந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். மண் கொடுத்த பச்சையம், உறிஞ்சப்பட்ட நீர், கொழுந்து வளர்ந்த இலை என்று பல்வேறு விஷயங்கள் அந்த செடிக்காக காரணம். ஆனால் ஏன் செடி ஆடுகிறது என்று கேட்டால் காற்றினால் என்று எல்லோரும் பதில் சொல்வார்கள். உண்மை பல்வேறு திக்கிலும் பரவியிருக்கிறது என்பதை உற்று பார்த்தால்தான் தெரியும். அடிக்குரலில் சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் சொல்ல, பஞ்சவன்மாதேவி மெல்ல நகர்ந்து அவர் தோளை பற்றி அவர் புஜத்தில் தன் இதழை பதித்து வைத்தாள். அந்த பாராட்டு சக்கரவர்த்திக்கு பிடித்திருக்கிறது. பெருந்தச்சர் வேகமாய் வருவதாய் அவருக்கு செய்தி கிடைத்தது. பஞ்சவன்மாதேவி குனிந்து சக்கரவர்த்தியை வணங்கினாள். பெருந்தச்சர் அந்த கல் புரண்ட சம்பவத்தை சொல்வதற்குத்தான் வருகிறார். நான் விடை பெற்றுக் கொள்கின்றேன். அவள் நகர்ந்து விலகிப் போக சிறு தேர் அவளுக்கு அருகே வந்தது. அவள் தேரில் ஏறிக்கொண்டு திரும்பவும் சக்கரவர்த்தியை பார்த்தாள், சிரித்தாள். சக்கரவர்த்தி கையை அசைக்க அவளும் கையசைத்து குதிரையின் கடிவாளங்களை சொடுக்கினாள். குதிரை விரைந்து கோயில் கட்டும் புல்வெளி அருகே போய் நின்றது. அங்குள்ள ஒரு அதிகாரியிடம் மன்னர் சொன்ன விஷயங்களை விரைவாக பஞ்சவன்மாதேவி கைகள் ஆட்டி சொல்வது தெரிந்தது. அந்த உபசேனாதிபதியின் அருகே இருந்த வீரர்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொரு திசை நோக்கி பயணப்படுவதை சக்கரவர்த்தி பார்த்து கொண்டிருந்தார். அவளுடைய சொற்கள் நாலா பக்கமும் எடுத்து போகப்படுவதை தெரிந்து கொண்டார்.
அருகே உள்ள மெய்க்காவல் வீரனை அழைத்து பெருந்தன் அதிகாரி ஈராயிரம் பல்லவராயரிடம் சிறைப்பட்டிருக்கும் மூன்று இளைஞர்களையும் அன்று மாலை தளிச்சேரி பெண்டுகள் குடியிருப்புக்கு அனுப்புமாறும் உத்தரவிட்டார். குறுநில மன்னர்களோ சேனாதிபதிகளோ கிராம அதிகாரிகளோ எவர் பார்க்க வேண்டுமென்று ஆசைப்பட்டாலும் மாலை வேளையில் தளிச்சேரி பெண்டுகள் குடியிருப்பில் நடு மண்டபத்தில் பார்க்கலாம் என்றும் சொல்ல சொன்னார். பழுவேட்டரையர் அருகே வர தனது அரண்மனைக்கு பாண்டிய வீரர்கள் பத்து பேரை அனுமான் கதை சொல்ல அனுப்பலாம் என்றிருக்கின்றேன். எனவே நமது அரண்மனை கோட்டை காவலை சற்று பலப்படுத்த வேண்டும். நாடகம் போடுகின்ற வீரர்கள் அல்லாது வேறு எவரும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் உள்ளே போனதும் கோட்டை கதவுகள் சாத்தப்படட்டும். காவலை அதிகப்படுத்துங்கள். பாண்டிய வீரர்களுக்கு அரண்மனைக்கு போகின்றோம் என்ற தகவலை சொல்லாது இதை செய்யுங்கள் என்று உத்தரவிட்டார். நாயன்மார் கதைகள் கேட்க வேண்டும் என்று மனைவியர்கள் ஆசைப்படுகின்றார்கள். நாளை மறுநாள் அங்கு போனால் என்ன கதை சொல்லலாம்? யோசிக்க துவங்கினார். தீண்டுவிராயன் எம்மை திருநீலகண்டம் என்று சத்தியம் செய்த அந்த கதையை சொல்லலாமா? சொல்லலாம். அரண்மனையில் அந்த புறத்தில் மனைவிகளுக்கு சொல்வதற்கு முன்பு இன்று இரவே கூட தளிச்சேரி பெண்டுகளிடம் இந்த கதையை சொல்லலாம். இது என்ன சொல்கிறது என்று அவர்களிடமே கேள்வி கேட்கலாம். ஒரு தாசியின் வீட்டுக்கு போனால்தானே தீண்டுவராயன் எம்மை திருநீலகண்டம் என்று அந்த அம்மாள் கூறினாள். அவர்கள் இதற்கு எப்படி எதிரொலிக்கின்றார்கள் என்று பார்க்கலாம். அரசர் தனக்குள்ளாகவே சிரித்து கொண்டார். அந்த ஓலை கூடாரத்திற்குள் அவருக்கு சிறப்பான உணவு வந்தது. ராஜராஜ சோழர் திருவள்ளத்தில் இருக்கின்றார். திருவள்ளம் தாண்டிதான் நாரத்தை மலை போக வேண்டும். ஒருவேளை இந்த செய்தி கேள்விப்பட்டு ராஜேந்திரர் நாரத்தை மலைக்கு போயிருப்பானோ? உணவு உண்ட பிறகு ராஜேந்திரரை பற்றி விசாரிக்க வேண்டுமென நினைத்து கொண்டார். ஆனால் உண்ட பிறகு அவருக்கு தூக்கம் வந்தது. ஓய்வெடுத்து கொள்ளுங்கள், வயதாகிவிட்டது என்று பஞ்சவன் மாதேவி சொன்னது நினைவில் வந்தது. அவர் கண்கள் படுப்பதற்கு உண்டான கட்டிலை தேடின.
ஆட்கள் பரபரத்தார்கள். மரப்பலகைகளை கொண்டு வந்து கற்களை நடுவே போட்டு அதன் மீது பஞ்சனை விரித்து அசையாது இருக்கிறதா என்று செய்த பிறகு தலையணை போட்டார்கள். நீண்ட விசிறிகளோடு இரண்டு வீரர்கள் வந்தார்கள். மெய்க்காவல் படை சுற்றி முற்றி பார்த்த பிறகு விசிறி விசிறுபவர்களை அருகே அனுப்ப அரசர் மெல்ல எழுந்து கட்டிலில் அமர்ந்து கொண்டார். தாம்பூலம் தரித்தார். சாய்ந்து கொண்டு கண்ணுக்கு தெரிந்த புல்வெளியை, அஸ்திவாரம் தோண்டப்படும் இடத்தை பார்த்து கொண்டே இருந்தார். கண்கள் சுழன்றன. மெல்ல சரிந்தார். அவர் மீது வெள்ளை நிற பட்டு ஒன்றை போர்த்தினார்கள். விசிறியால் மெல்ல விசிறினார்கள். இரண்டு நாள் முன்பு மழை பெய்து குளிர்ந்திருந்தபடியால் காற்றும் குளிராக இருந்தது. வெயில் மிதமாக இருந்தது. சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் உறங்கத் துவங்கினார். மெய்க்காவலர்கள் பரபரத்து குதிரைகளை அப்புறப்படுத்தினார்கள். கனைப்பு சத்தம் கேட்க வேண்டாம் என்பதால் விலக சொன்னார்கள். தொலைவே வேலை செய்யும் தொழிலாளர்களை சற்று அமைதியாக இருங்கள் என்று சைகை செய்தார்கள். அங்கே அமைதியாய் துரிதமாய் வேலை நடக்க துவங்கியது. நிஷம்பசூதினியின் பிரசாதங்கள் நார்த்தாமலை நோக்கி போய்விட்டனவா என்று இன்னொரு முறை விசாரித்து பஞ்சவன் மாதேவி உறுதிப்படுத்தி கொண்டாள். யார் அனுப்பினார்கள், எவர் மூலம் போயிருக்கிறது என்பதையும் கேட்டு மனதில் நிறுத்தி கொண்டாள். இன்று இரவுக்குள் போய்விடுவார்கள் அல்லவா? குதிரை சரியாக இருக்கிறதா என்று விசாரித்தாள். குதிரை கிளம்பி ஒரு நாழிகை ஆகிவிட்டதம்மா. திருவள்ளத்தில் குதிரை மாற்றிக் கொள்கின்றார். நிற்காது பயணப்பட்டால் நடுநிசையில் போய் சேர்ந்து விடுவார். முன்னரே விளக்கேற்றும்படி சொல்லியிருக்கலாம். சதாசிவாசாரியும் அங்கு விளக்கேற்றியிருப்பார். எல்லோருக்கும் தெரிந்த வழக்கம்தானே என்று அவளுக்கு சமாதானம் சொன்னார்கள். அரண்மனைக்கு திரும்பி பட்ட மகிஷிகளுக்கு அரசர் சொன்ன விஷயங்களை தெரிவித்து தன்னுடைய இருப்பிடம் போய் பழமார் நெறியில் கரையேறிய நக்கன் ராஜராஜியை வர சொல்லி ஆள் அனுப்பினாள். ஒரு முறை குளித்தால் தேவலாம் போல் இருக்கிறது. ஊதக்காற்று அடித்ததால் வெந்நீரில் குளிக்கலாமா அல்லது தண்ணீரில் குளிக்கலாமா என்று யோசித்தாள். அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையோடு கலந்து ஆலோசித்தாள். மேல் மாடத்து முற்றத்தில் பெரிய கங்காணங்களில் நீர் இறைத்து வைத்திருக்கிறேன். காலையிலிருந்து சூரிய கதிர்பட்டு தண்ணீர் வெதுவெதுப்பாக இருக்கிறது. குடந்தை வைத்தியர்கள் கொடுத்த மூலிகை பொருளை கலந்து வைத்திருக்கிறேன். யாருக்கு? பஞ்சவன் மாதேவி முத்தான பொன்னங்கையிடம் விசாரித்தாள்.
பட்ட மகிஷியார் மாலை நேரம் ஒரு முறை குளிக்கிறார். இன்று அரசர் வருவாரோ என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. அதனால் குளித்துவிட்டு நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார். வரவில்லை என்றதும் குளிக்கப் போகவில்லை, தூங்கப் போய்விட்டார். மீண்டும் நாளை இதனை தொடரலாம். நன்றி, வணக்கம்.